நல்லா தெரிஞ்சுக்கங்க, இன்பத்தை புறத்துல தேட முடியாது. புறத்துல இருந்து இன்பம் வாரதில்லை. ஒரு நல்ல சுவையான உணவை சாப்பிட்டா மகிழ்ச்சி, அதையே தொடர்ந்து சாப்பிட்டு இருந்தா திகட்டி குமட்டு. ஆக அந்த மகிழ்ச்சி வந்தது எங்க போச்சு? அது இந்த பண்டத்தோட இல்லை. இந்த பண்டத்தை எவ்வளவு திணிச்சாலும் அந்த மகிழ்ச்சி வராது, தொடக்கத்துல தான் வரும். அதுபோலதான் காதல். அந்த காதலியை பார்த்தோன்னு வரும். கல்யாணம் பண்ணி 6 மாசம் ஆச்சுன்னா காணாமலே போயிடும். அது எப்ப இங்கே இருந்து வந்தது? உள்ளே இருந்து வந்தது. அவளை பார்த்தோன்னு வந்துச்சுது. நல்ல சாப்பாட்டை முதல்ல தொட்டோன்னு வந்தது. போக போக திகட்டி போயிடுது. இது போலதான் ஒரு இசை, ஒரு நாட்டியம், கொஞ்சம் போனா திகட்டி போயிடும். அப்ப அந்த இன்பம் வரும்போது எங்கே இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எவ்வளவுதான் வெளியே இருக்கிற பண்டங்களால இன்பம் வராது. நீங்க என்னதான் பென்ஸ் கார்ல போய் 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்கினாலும் குத்தாலத்துல குளிச்சாதான் சுகம். குத்தாலத்துல குளிக்கிறதுக்காகத்தான் 5 ஸ்டார்ல போய் தங்குறது, பென்ஸ் கார்ல போறது, 5 நட்சத்திர ஹோட்டல்ல தங்குறது திருவண்ணாமலையை சுத்துறதுக்கு தான். காட்டுப்புறம் இருக்கிற ஃபாரஸ்ட் ரிசோர்ட்ல போய் தங்கினா தான் இன்பம் வரும். இயற்கைக்கு விரோதமாய் இன்பத்தை தேட முடியாது. இங்க எவ்வளவு பங்களா கட்டினா என்ன, எவ்வளவு பெரிய கண்ணாடி வீடு கட்டினா என்ன, ஃப்ரிட்ஜில் வச்ச முட்டை மாதிரி ஏசி பட்டிக்குள்ளேயே படுத்திருக்க வேண்டியதுதான். அது வெளியில வந்தா கெட்டு போயிடும், ஒத்து வராது. இந்த இயற்கையோட அதால வாழ முடியாது. அதனால அந்த இன்பம் என்கிறது உங்களுக்கு வெளியில இருந்து வாரதில்லை. குற்றாலத்துல குளிக்கும் போது வரும், தொடர்ந்து குளிச்சுட்டு இருந்தா ஜன்னி வரும். ஆக அது உள்ளே இருந்து வருதடா வருதடான்னு சொல்லி ஒவ்வொரு தடையும் அந்த ஊத்துக்கண்ணை திறந்து திறந்து காட்டுறதுக்கு தான் இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்கிறான். அதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னால் நீங்க இந்த வெளியில தேடி தேடி அலையவே மாட்டீங்க. அப்படி கண்ணை மூடிட்டு பேசாம காலை நீட்டிட்டு என்ன மாதிரி படுத்துருவீங்க. கொண்டாட்டி வந்து கேட்பா, இப்படியே படுத்து கிடந்தா எல்லாம் நடந்துடுமா அப்படின்னு. நடக்குண்டி அப்படின்னு சொல்லுவேன். ஆனா சத்தம் போட்டு சொல்ல மாட்டேன், சொன்னா போச்சு. அதனால அது நடக்கும்னு எனக்கு தெரியும். ஏனென்றால் அவனை நான் அறிவேன், என்னை அவன் அறிவான். அதனால நான் அவனை நினைச்சு ஒவ்வொரு நாளும் தூங்க போகும்போது அந்த குழந்தை கூத்தனை பார்த்து நான் என்ன பாட்டு பாடிட்டு போவேன் தெரியுமா? நான் தேவாரம் திருவாசகம்லாம் பாட மாட்டேன், ஒரு சினிமா பாட்டு தான், 4 வரி பாடுவேன். உன்னை நான் அறிவேன், என்னை நீ அறிவாய், நம்மை நாம் அறிவோம், வேறு யார் அறிவார், பொன்னென்பேன் சிறு பூவென்பேன், பாடுங்கண்ணென்பேன், வேறு என் என்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் தூங்கிடுவேன். அந்த இன்பம் எல்லை இல்லாமல் வர வர அந்த இன்பம்தான் சக்தி, திருவருட் சக்தி. உலகத்தில் ஒரே ஒரு சக்தி தான் இருக்குது. மின்சாரமா இருந்தாலும் சரி, விறகு எரிச்சாலும் சரி, பெட்ரோல் எரிச்சாலும் சரி, டீசல் எரிச்சாலும் சரி, அணு உலையில எரிச்சாலும் சரி, ஒரே ஒரு சக்தி தான், அது அனல், வெப்பம். அந்த வெப்பம் தான் எல்லாத்தையும் இயக்குது, உங்களுடைய உடலையும் இயக்குது. இந்த சூடு இறங்கிச்சுன்னு சொன்னா பணம். அதை தவிர வேற சக்தியே இல்லை. அந்த திருவருட் சக்தி எங்கே இருந்து வருது அப்படின்னு கண்டுபிடிச்சீங்கன்னா அந்த இடம்தான் சிவம். ஆனால் அது ஒருபோதும் அறிந்து கொள்ள முடியாது. இப்ப